ஆறு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருவருகை கால முதல் சனி. நற்செய்தி வாசகம். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கு. அதிகாரம் ஒன்பது இறை வசனங்கள் முப்பத்தி ஐந்திலிருந்து அதிகாரம் பத்து இறை வசனங்கள் ஒன்று ஆறிலிருந்து எட்டு முடிய. அக்காலத்தில் இயேசு நகர்கள் சிற்றூர்கள் எல்லாம் சுற்றி வந்தார். எங்கும் அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்தார். விண்ணரசை பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். திரண்டிருந்த மக்களை அவர் கண்டபொழுது அவர்கள் மேல் பரிவு கொண்டார். அவர்கள் ஆயர் இல்லா ஆடுகளைப் போல அலகழிக்கப்பட்டு சோர்ந்து காணப்பட்டார்கள். அப்பொழுது அவர் தம் சீடரை நோக்கி, அறுவடை மிகுதி, வேலையாட்களோ குறைவு. ஆகையால் தேவையான வேலையாட்களை தமது அறுவடைக்கு அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள் என்றார். இயேசு தம் சீடர் பன்னிரவரையும் தம்மிடம் வரவழைத்தார். தீய ஆவிகளை ஓட்டவும் நோய் நொடிகளை குணமாக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் அளித்தார். இயேசு பன்னிருவருக்கும் அறிவுரையாக கூறியது: வழி தவறிப்போன ஆடுகளான இஸ்ரேல் மக்களிடமே செல்லுங்கள். அப்படி செல்லும் பொழுது விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்றுங்கள். நலம் குன்றியவர்களை குணமாக்குங்கள். இறந்தோரை உயிர் பெற்றெழ செய்யுங்கள். தொழுநோயாளரை நலமாக்குங்கள். பேய்களை ஓட்டுங்கள். கொடையாக பெற்றீர்கள், கொடையாகவே வழங்குங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, திருவருகை காலத்தினுடைய முதல் சனிக்கிழமையும் வாரத்தினுடைய இறுதி நாள் இருக்கின்ற நம்மை இறைவன் தொடர்ந்து ஆசீர்வதிக்கும்படியாகும். அன்னையினுடைய பரிந்துரையினால் பற்பல நலன்களை இறைவன் பெற்றிட இந்த காணொலி மூலமாக நாம் சமர்ப்பிக்கப் போகின்ற ஒவ்வொரு மன்றாட்டுக்களை இறைவன் ஆசீர்வதித்து பலன்கள் நிறை நிறைவாக அளித்திட தொடர்ந்து செபிப்போம். பிரியமானவர்களே, இன்றைய நாளில் புனித நிக்கோலஸ் ஆயர்னுடைய நினைவு நாளை நாம் கொண்டாடுகின்றோம். பல புதுமைகளை தொடர்ந்து செய்வதில் இவர் இறைவனுடைய இரக்கத்தை பெற்றிருக்கின்றார். தேவைகள் இருப்பவர்களுக்கு பரிசு பொருட்களை பகிர்ந்து கொள்கின்ற முதல் சாண்டா கிளாஸாக இவர் உருவெடுத்து இருக்கின்றார். அவருடைய படிப்பினையின் வழியில் அந்த குணத்தை நாம் இன்றளவும் கிறிஸ்துமஸ் பண்டிகை பொழுதும் சாண்டா கிளாஸ் அவருடைய உருவத்தினுடைய வடிவில் நாம் பிறருக்கு உதவிகளை பல செய்ய இறைவன் நம்மை அழைக்கின்றார். அதற்கு ஏற்றால் போதும் இன்றைய நற்செய்தி வாசகம் அருமையான விதத்தில் இறைமகன் இயேசு இந்த இரக்க குணத்தை நாம் பெற்றிட திருவருகை காலத்தில் நம்மையே நாம் ஆயத்தம் செய்திட இந்த ஒரு நற்செய்தி வாசகம் நமக்கு உதவியாக இருக்கின்றது. இன்றைய உலகத்தினுடைய நிலைமையை நாம் பார்க்கின்ற பொழுது அவரவர் அவசர உணர்வுகளையும் நம்முடைய வேலைப்பாடுகளையும் கவனத்தை அதிகமாக செலுத்துகின்ற பொழுது நம்மிடையே இருக்கின்ற ஏழைகள், வலியவர்கள், ஆதரவற்றவர்கள் மீதான கவனத்தை நாம் வைப்பதில்லை என்பதுதான் நிலையான ஒரு உண்மை. ஆக இந்த ஒரு ஆதரவற்றவர்களை கவனிக்க முடியாத இந்த நிலையை மாறி இன்று நாம் இரக்கமுள்ள நபர்களாக மாற இறைவன் தன்னுடைய குணத்தை கொண்டு இந்த நற்செய்தி வாசகத்தில் வெளிப்படுத்துகின்றார். இந்த நற்செய்தி வாசகத்துடைய முதலில் பார்க்கின்ற பொழுது இறைவன் தன்னுடைய கண்களால் பார்க்கின்ற ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். அவருடைய கண்களால் அவர் பார்த்த மக்களுடைய நிலையானது ஆயர் இல்லாத ஆடுகளை போன்று. எந்த ஒரு நிலையை பார்த்த உடனேயே அவர் மனம் வருந்துகின்றார். இவர்களுக்கு ஏதாவது செய்தாக வேண்டும் என்பதில் மிகவும் ஆர்வம் கொள்கின்றார். இவர்கள் மீது அன்பு கொள்கின்றார். அவர்களுடைய ஆன்மீக பசி, உடல் பசி, கவலை, அந்த இது அவருடைய இதயங்கள் சுமக்கின்ற பலவிதமான சுமைகள், இவைகளை நீக்குவதற்காக இறைவன் முற்படுகின்றார். அதற்காகத்தான் தன்னுடைய சீடர்களை உருவாக்குகின்றார். அந்த அவருடைய காலகட்டத்தில் அவர் கண்ட பலவிதமான மக்களினுடைய அபல நிலைகளை பொறுத்து அறுவடையோ மிகுதி வேலையாட்களோ குறைவு என்று கூறி பல நபர்களுடைய இதயத்தை தட்டி எழுப்பி இந்த அறுவடைக்காக ஆண்டவருடைய இறையாட்சி பணி செய்வதற்காக பல நபர்களுக்கு அழைப்பினை விடுக்கின்றார். தன்னுடைய சீடர்களுக்கும் அதைத்தான் கொடுக்கின்றார். கொடுத்துவிட்டு நீங்கள் இஸ்ரேலிலேயே காணாமல் போன ஆட்டினை தேடி கண்டுபிடிக்கின்ற ஒரு பணியை செய்ய வேண்டும் என்று தன்னுடைய சீடர்களுக்கும் குறிப்பிடுகின்றார். நம்மையும் அவர்களோடு இணைத்து நம்மை இன்று அழைக்கின்றார். நாம் கிறிஸ்துவின் கண்களாய் மற்றவர்களை பார்க்கவும் அவரை போன்று நம்முடைய இதயத்தில் ஆழ்ந்த இரக்க குணத்தையும் அன்பையும் கொண்டிருக்க இறைவன் அழைக்கின்றார். திருவருகை காலம் என்பது சும்மாக இறைவனை காத்திருப்பது அல்ல, மாறாக இறைவனை காத்திருக்கின்ற அந்த தருணமானது பலவிதமான ஆன்மீக காரியங்களிலும் சமூக அக்கறை நலனிலும் நாம் பங்கெடுக்க வேண்டும். அயலாரை அன்பு செய்ய வேண்டும். அவர்களுடைய பிரச்சனைகளை நாம் ஏற்று அவர்களுக்கு உதவி புரிய வேண்டும். அவர்களுக்காக செபிக்க வேண்டும். அவர்களோடு வாழ வேண்டும். இறையரசை அவர்களிடத்தில் போதிக்க வேண்டும். அவருடைய நோய்களை குணமாக்க தேவையான ஒவ்வொரு உதவிகளை நாம் புரிய வேண்டும்.
நாம் பல நிலைகளில் இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கின்றோம். இறைவன் நமக்கு முழுமையான ஆசீர்வாதத்தை இலவசமாக அளித்திருக்கின்றார். நாமும் அதே இலவசமாக பிறருக்கு அளிக்க வேண்டும். பல நிலைகள் நம்மிடம் இருக்கின்ற திறமைகள், அன்பு, இரக்கம், நம்முடைய கொடைகள், நேரங்கள் இவைகளை இன்று பிறருக்காக செலவிட வேண்டும். கனிவான வார்த்தைகளை நாம் பிறரோடு பேச வேண்டும். நம்முடைய நேரத்தை நன்மை புரிவதில் பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஆக இறைவனுடைய இரக்கம் இன்று நமக்கு வேண்டும் என்றால் நாம் பிறர் மீது இரக்கம் காட்டுகின்ற நபர்களாக மாற வேண்டும். அவ்வாறு மாறுகின்ற பொழுது நாம் காத்திருக்கின்ற திருவருகை காலத்தில் இறைவன் உடனடியாக நம்முடைய வாழ்க்கையில் வருவார். இன்று நம்மிடம் வாசிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளும் இறைவனுடைய பிள்ளைகள், நம்முடைய சகோதர சகோதரிகள். அவர்களை நாம் முழுமையாக அன்பு செய்ய வேண்டும். இவைகள்தான் இறைவன் நமக்களிக்கின்ற அதிகாரம் என்று எடுத்து இறையரசு பணியை புரிகின்ற நல்ல பணியாட்களாக நாம் மாறி இறைவனுடைய அன்பில் நிலைத்து நிற்போம். ஆமென். மன்றாடுவோமாக. அன்பே உருவான அன்பு இறைவா, திருவருகை காலத்தில் ஒவ்வொரு நாட்களிலும் உமது வருகைக்காக எங்களுடைய இதயங்களை தயார்படுத்துகின்ற இந்த வேளையில் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். இந்த உலகம் இருளிலும் குழப்பத்திலும் இருக்கின்ற பொழுது எங்களுக்கு ஒளியாகும் நம்பிக்கையாகவும் இருந்து இந்த நாளை நாங்கள் துவங்கிய இந்த ஒரு நேரத்தில் எங்கள் ஒவ்வொரு மதும் உம்முடைய திருக்கரம் தொட்டு எங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்தி இன்று எங்களுடைய வாழ்க்கையுள்ள பாவத்தினுடைய ஒவ்வொரு தடைகளை அகற்றி எங்களுடைய இதயத்தினுடைய பாதைகளை செம்மைப்படுத்தி உம்மீது நம்பிக்கை கொண்டு நீர் வரவிருக்கின்ற வருகையை பணிவுடனும் எங்களுடைய மகிமையினுடைய கண்களினால் உம்மை வரவேற்கவும் உம்முடைய வல்லமையினால் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். இயேசுவே, இன்றைய நாளில் நாங்கள் எங்களுடைய அயலாருக்கும் குறிப்பாக தேவையில் இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உமது இரக்கத்தையும் ஆறுதலையும் கொண்டு செல்கின்ற ஒரு கருவியாக எங்களை பயன்படுத்தி அருளும். ஆண்டவருடைய ஒரே பேரான இயேசு கிறிஸ்துவை இந்த உலகிற்கு அனுப்பி அவருடைய பார்வையான இரக்கத்துடைய பார்வையினால் எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நற்செய்தியில் ஆசீர்வதித்தீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்தி அவரை போன்று நாங்கள் ஆயரில்லாத ஆடுகள் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி அருள அவர்கள் மீது நாங்கள் இரக்கம் காட்டிட உமது அருளை எங்களுக்கு அளித்தருளும். ஆண்டவரே, இன்றும் கூட அறுவடை மிகுதியாக இருக்கிறது, வேலையாட்கள் தான் குறைவாக இருக்கிறார்கள். ஆகவே இந்த காலகட்டங்களில் எங்களுடைய கண்கள் ஒவ்வொன்றையும் திறந்து எங்களுடைய சமூகத்தில், எங்களுடைய குடும்பங்களில், நாங்கள் வேலை புரிகின்ற ஒவ்வொரு இடங்களில் இருக்கின்ற ஆன்ம பசியில் இருக்கின்ற, உடல் பசியில் இருக்கின்ற, தேவையில் உழல்கின்ற, ஆதரவற்று இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் எங்களால் முடிந்த உதவிகளை செய்ய எங்களை ஆசீர்வதித்தருளும்.
நாங்களும் அந்த பனிரெண்டு சீடர்களைப் போன்று உமது இறையரசு பணியை நிறைவேற்றிட எங்களுக்கு தைரியத்தையும் அதிகாரத்தையும் அபிஷேகத்தையும் எங்களுக்கு வழங்கியருளும். ஆண்டவரே, எங்களுடைய சொந்த பலத்தின் மீது இல்லாமல் நீர் எங்களுக்கு அளித்த அந்த இலவசமான கிருபையின் மீது உள்ள நம்பிக்கையினால் இன்று நாங்கள் எடுக்கப் போகின்ற ஒவ்வொரு செயல்களிலும், நாங்கள் செய்ய போகின்ற ஒவ்வொரு சமூக பணியிலும், அன்பின் பணிகளிலும், கிருபையின் பணிகளிலும் உம்முடைய ஆசீர்வாதத்தை எங்களுக்கு நிறைவாக அளித்தருளும். இன்றைய சவால்களை நாங்கள் சந்திக்கின்ற பொழுது உம்முடைய ஞானத்தினாலும் வழிகாட்டினாலும் எங்களை ஆசீர்வதித்து நாங்கள் பொறுமையுடனும் அன்பாகவும் இரக்கத்துடன் செயல்பட எங்களுக்கு கிருபை புரிந்தருளும். இன்றைய நாளில் உம்முடைய உதவியை நாடி தேடி வருகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளை நீ நிறைவாக ஆசீர்வதித்து பலப்படுத்திட உம்மை பார்த்து இந்த நாளில் செபிக்கின்றோம். எங்கள் அனைவரையும் அன்பின் கருவிகளாக மாற்றியருள, பலம் தந்திட, வலிமையூட்டிட எங்களை ஆசீர்வதித்தருளும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.